அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். மன் யுத்திஇர் ரசூல ஃபகத் அத்தாஅ அல்லாஹ். வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அமர்த்துக்கும் பி அம்ரின் ஃபஅத்து மின்ஹு மஸ்ததஅத்தும் அவு கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புமிக்க அருமை பெரியோர்களே, அன்பார்ந்த அருமை சகோதரர்களே, இன்று பிறை பார்க்கப்பட்டு விட்டது என்று ஒரு சிலர் குறி சொல்லுகின்ற காரணத்தால் தமிழகத்தில் ஒரு பெரிய சர்ச்சை நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றிய ஒரு சிறு தெளிவை ஆரம்பமாக நாம் சொல்லிவிட்டு இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற தலைப்பு ஃபித்ரு சதக்கா, அதை பற்றிய விளக்கத்துக்குள் நாம் செல்வோம். அன்புக்குரியவர்களே, இன்று சில இடங்களில் ஒரு சிலர் பிறை பார்த்து விட்டதாக திட்டவட்டமான முறையில் சத்தியமிட்டு சொல்கின்றார்கள். அந்த சொல்லை மறுப்பதற்கில்லை, ஆகவே நாங்கள் பெருநாள் கொண்டாடுகின்றோம் என்று சிலர் ஒரு முடிவுக்கு வருகின்றார்கள். ஆனால் இதிலே சரியான நிலைப்பாடு என்ன என்று கேட்டால், அல்லாஹுவின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்தார்களோ அதுதான் சரியான ஒரு முறை. பெருமானாருடைய பொற்காலத்தில் சிலர் பிறை காணுவார்கள். கண்டவர்கள் நேரடியாக சமுதாயத்துக்கு நான் பிறை கண்டு விட்டேன், ஆகவே நீங்கள் எல்லாம் பெருநாள் கொண்டாடுங்கள் என்று சொல்வதற்கோ, அல்லது நான் பிறை கண்டு விட்டேன் எல்லோரும் நோன்பு வையுங்கள் என்று சொல்வதற்கோ அவர்களுக்கு அதிகாரம் இல்லை. காரணம், நாம் எல்லாம் ஒரு கூட்டமைப்பாக சேர்ந்து வாழுகின்றோம். கூட்டமைப்பு என்று வந்துவிட்டாலே எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், உண்டு என்றிருந்தாலும் சரி இல்லை என்றிருந்தாலும் சரி, கூட்டமைப்பின் தலைவரால் தீர்மானிக்கப்பட்டு அந்த கூட்ட அந்த கூட்டத்துக்கு அறிவிக்கப்பட வேண்டும்.
இந்த அடிப்படையில் பெருமானாருடைய பொற்காலத்தில் யாரேனும் ஒருவரோ பலரோ பிறை கண்டதாக இருந்தால் அல்லாஹுவின் தூதரிடத்தில் சொல்லுவார்கள். அல்லாஹுவின் தூதர் நம்பத்தகுந்த செய்தியாக இருந்தால் ஏற்றுக்கொண்டு சமுதாயத்துக்கு சொல்லுவார்கள், நாளை இன்ஷா அல்லாஹ் பெருநாள். அல்லது நம்பத்தகுந்த நபர்களாக இல்லை, ஏற்றுக்கொள்வதற்கு பொருத்தமாக இல்லை என்று சொன்னால் அதை அப்படியே கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவார்கள். இதுதான் அல்லாஹுவின் தூதருடைய பொற்காலத்தில் நடந்து வந்த வழிமுறை. அப்ப அந்த அடிப்படையில் இன்று நாம் வாழுகின்ற இந்த காலகட்டத்தில் ஒரு நபரை காலியாக நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். நாம் ஏற்படுத்தி சிலர்கள் கேட்கிறார்கள், நாம் அவர்களை ஏற்படுத்தினோம், அரசாங்கம் தானே ஏற்படுத்தினார்கள். சரி, அரசாங்கமே ஏற்படுத்தியதாக வைத்துக் கொள்வோம், நாம் அதை அங்கீகரிக்கின்றோமா இல்லையா? இன்று உள்ள தமிழகத்தில் உள்ள உலமாக்கள் எல்லோரும் அரசாங்கத்தால் நியமித்து ஏற்படுத்தப்பட்ட அந்த காலியை எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறோம். மற்ற மற்ற விஷயங்கள் இது நாள் வரைக்கும் அவரை கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். ஆகவே காலி என்று ஒருவர் நாமே ஏற்படுத்தி கொண்டிருந்தாலும் சரி, அரசாங்கம் ஏற்படுத்த சமுதாய மக்கள் அதை அங்கீகரித்து கொண்டு ஒப்புக்கொண்டிருந்தாலும் சரி, எப்படியோ இது போன்ற விஷயங்களில் முடிவெடுப்பதற்கு தீர்மானமாக தீர்மானிப்பதற்கு ஒரு தலைமையை காலி என்ற பெயரில், தமிழகத்து காலி என்ற பெயரில் ஒரு தலைமையை நாம் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த நிலையில் பிறை கண்டவர்கள் அவரவர் நான் கண்டுவிட்டேன், நீ கண்டுவிட்டாய், ஆகவே சமுதாயத்தில் பெருநாள் கொண்டாடுங்கள் என்று தடியெடுத்தவரெல்லாம் தண்டல்காரர் என்பதை போன்று அறிவிப்பதற்கு மார்க்கத்தில் இடமில்லை. அவர்கள் கண்டது உண்மையாகவே இருக்கலாம், நாம் மறுக்கவில்லை. ஆனால் அவர்கள் உண்மையாக இருந்தாலும் காலியால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு சமுதாயத்துக்கு அறிவிக்கப்பட்டால் மட்டும்தான் அது பெருநாளாக ஏற்றுக்கொள்ள முடியும். காலி எப்போது ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டாரோ அதை சமுதாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையிலே கண்டதற்கு பின்பாக காலி மறுத்திருந்தால் அந்த பாவம் அவரோடு போகும். உண்மையிலேயே அவர் ஒரு நபர் பார்த்து கொண்டு உண்மையாகவே பார்த்திருக்கும் போது காலி அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தார், நியாயமாக ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பிருந்தும் அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்தார் என்றால் அந்த பாவத்துக்கு நாளை அல்லாஹ் இடத்தில் அவர் பதில் சொல்லுவார். நமக்கும் அதற்கும் பிரச்சனை இல்லை. ஆகவே நம்மை பொறுத்த மட்டில் ஒரு கூட்டமைப்பாக நாம் வாழுகின்றோம். இங்கே ஒற்றுமையையும் ஏகோபித்த ஒருமித்த ஒரு கருத்தையும் நாம் கடைபிடிப்பது ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. குறிப்பாக நாம் வாழுகின்ற இந்த காலத்தை பொறுத்த மட்டில் சமுதாயத்தினுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்துவது, பகிரங்கப்படுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறது. ஊருக்கு ஒரு பெருநாள், தெருவுக்கு ஒரு பெருநாள், பகுதிக்கு ஒரு பெருநாள் என்று சொன்னால் சமுதாயத்தினுடைய ஒற்றுமை சின்னாபின்னமாகி சீரழிஞ்சு நாசமாகிவிடும். ஆகவே அது சரியாக சரியானதாக இல்லை. இந்த அடிப்படையில் நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் நோன்பு நோற்க வேண்டும். வெள்ளிக்கிழமை நாம் பெருநாள் கொண்டாட வேண்டும். இதுதான் காதியினுடைய சொல்லை அடிப்படையாக கொண்டு சமுதாயம் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு சரியான முறை. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஆரம்ப விளக்கத்துக்கு பின்பாக இப்போது நாம் இன்றைய தலைப்புக்கு வருகின்றோம்.